நடிகை சமந்தா கடந்த சில நாட்களாக இயக்குனருடன் டேட்டிங் செய்து வருகிறார் என்று கிசுகிசுக்கப்பட்டு வந்தது. இப்போதுதான் இந்த டேட்டிங் விவகாரத்தை அவரே ஊதி பெரிதுபடுத்து பெரிதிப்படுத்தியுள்ளார் என்று சொல்கிறது. ஆனால் ஆமாங்க, இதற்கெல்லாம் காரணம் சமந்தா வெளியிட்ட புகைப்படங்கள் தான். நடிகர் நாக சைத்தன்யாவை சமந்தா விவாகரத்து செய்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகிறது. சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் பரஸ்பர விவாகரத்து பெறுவதாக சமூக ஊடகம் வாயிலாக அறிவித்தனர். அதன் பின்னர் நடிகை சமந்தாவின் திருமணம் பற்றி பல கிசுகிசுக்கள் இணையத்தில் அடிக்கடி பரவுவது வழக்கம். ஆனால் சமந்தா இது பற்றி கவலைப்படவில்லை, அதற்கு பதில் கூட அளித்ததில்லை. இந்த நிலையில் நடிகை சோபிதா துலிபாலாவுடன் காதல் வதந்திகளை முதலில் நிராகரித்த சமந்தாவின் முன்னாள் கணவரும் நடிகருமான நாக சைதன்யா சமீபத்தில் சோபிதாவை திருமணம் செய்து கொண்டார். தற்போது சமந்தாவும் டேட்டிங்கில் இருப்பதாக அவர் வெளியிட்ட புகைப்படங்கள் எடுத்திருக்கிறது. சமீப காலமாக பிரபல இயக்குனர் ராஜ் நதிமுருவுடன் நடிகை சமந்தாவுடன் ஒப்பிட்டு டேட்டிங் குறித்த செய்திகள் உலா வந்த நிலையில் அதனை தற்போது சமந்தாவை இயக்குனருடன் இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து உறுதிப்படுத்துகிறார் என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அவர் விளையாட்டு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டார். அதில் ராஜ் நிதிமோரும் உடனிருந்தார். அவர் பகிர்ந்த புகைப்படங்கள் ஒரு குறிப்பிட்ட புகைப்படத்தில் சமந்தா இயக்குனர் கையை பிடித்திருப்பதை காணலாம். இது அவர்களின் டேட்டிங் வதந்திகளுக்கு மேலும் பேசும் பொருளாக இருக்கிறது என்று சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளத்தில் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா சமந்தாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சினிமா துறையில் அவங்க சாதிக்காத சாதனைகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ரீச் ஆகிருக்க ஒரு மிகப்பெரிய நடிகைன்னு சொல்லலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது உண்மையிலே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகையோ நடிகர்களோ எப்படா காத்துன்னு இருப்பாங்க, அதாவது எப்படா இவங்க விழுவானுங்க அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருப்பாங்க. அந்த விதத்தில் சமந்தா பண்ண இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா இவங்களுக்கு டைவர்ஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு வருஷம் தான் ஆகுது. இவங்களோட கணவர் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாலுமே இவர் இவங்களுக்குள்ளே இருக்க அந்த கெமிஸ்ட்ரி வந்து மொத்தமாக போயிடுச்சுன்னு சொல்லலாம். இவங்க எதுக்கு பிரிஞ்சாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்குமே யாருக்குமே தெரியாது. ஆனால் ரொம்ப மியூச்சுவலாகவே பிரிஞ்சுட்டாங்க. சரி ஓகே, நம்ம பிரிஞ்சது தான் சரி, நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி சமந்தா பெரிய விஷயம் பண்ணாங்க. என்னென்னா நாகசைதன்யாகிட்டேருந்து ஒரு ரூபா கூட அவங்க வாங்கவே இல்லை. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப ரோசப்பட்டு இப்போ வரைக்குமே இருக்காங்க. இவங்களுக்கு ஆட்டோ இம்யூன் பிரச்சனை இருந்தாலுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து பெருசாக வந்து அதில் காட்டிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்க சம்பாதிக்கிறதே போதும்னு சொல்லி அந்த காசை கூட வாங்காமல் தனியாக போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. அதில் நீங்களும் வந்தீங்கன்னா இவங்களை பற்றின விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உண்மையிலேயே சமந்தா டேட்டிங் பண்ணால் என்னங்க காரணம், என்னங்க யார் எப்படி இருந்தால் நமக்கு என்ன? அதாவது அவரோட கணவர் வந்து சோபிதாவோட லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அவங்க சந்தோஷமாக இல்லையா, சரி நானும் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லி சமந்தா பண்ணதெல்லாம் எல்லாருமே பெருசாக பேசக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே உணர்வுகள்ன்றது இருக்குது. யாருமே யாருக்காகவும் சுதந்திரத்தை கொடுக்க முடியாதுன்னு இது மூலிமா நமக்கு தெரியுது. சமந்தா பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.